நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே வருடக்கோள்களாகிய குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களின் இருப்பை வச்சுதான் நம்ம சொல்றோம். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே மாத ஒரு ராசிக்கு பயிற்சி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இந்த வருட கோள்கள் மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா குரு பயிற்சியாகும், 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் ராகு கேது பயிற்சியாகு, சனி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகும். ஆனா இந்த 2025ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய இந்த சனி, குரு, ராகு, கேது இந்த 4 கிரகங்களுமே பயிற்சி ஆகுது. அதனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு வருடமாகத்தான் இந்த 2025 இருக்க போகுது. அது நல்லதா கெட்டதாங்கிறது அவங்க ராசிக்கு அந்த கிரகங்கள் எங்க இருக்குது அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். சரி, உங்க ராசியான விருச்சிக ராசிக்கு இந்த வருட கோள்கள் இந்த வருடம் நன்மைகளை செய்யுமா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வருட கோள்கள் எல்லாம் என்னைக்கு பயிற்சி ஆகுங்கிறதையும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். சனி மார்ச் மாசம் 29ஆம் தேதி பயிற்சி ஆகுது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு. குரு மே மாசம் 14ஆம் தேதி பயிற்சி ஆகுது. இது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு. அதே மாசம் ராகு கேதுவும் 18ஆம் தேதி பயிற்சி ஆகுது. இது ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் வரப்போகுது. இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்க ராசியான விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சனியிலிருந்து பார்த்துக்கிட்டு வரலாம். சனி உங்க ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு வருது. 5ஆம் இடங்கிறது பூர்வீக ஸ்தானம், உங்களுடைய குழந்தைகளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய சிந்தனைகளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய உயர்கல்வியை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். இங்க போய் சனி பகவான் அமர்ந்தது அப்படின்னா, சனி பகவான் பொதுவாகவே எந்த வீட்டுல நிக்குதோ அந்த வீட்டினுடைய ஆதிபத்திய காரகத்தை கெடுக்கத்தான் செய்யும். தன்னுடைய காரகத்தின் மூலியமாக அந்த வீட்டின் ஆதிபத்தியத்தை கெடுக்கும். அப்ப 5ஆம் வீட்டுல நின்னதுன்னா அதிர்ஷ்டத்தை கெடுக்குமா? கொஞ்சம் பெரிய அதிர்ஷ்டங்களை நம்ம எதிர்பார்க்க முடியாது சனி 5க்கு வர்றதுனால. அதே மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு, ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் அக்கறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம், படிப்புல கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மற்றபடி வேலை செய்யறதுக்கான வருமானம் கண்டிப்பா உங்களுக்கு வரும். தொழில் பண்ணாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுல தடைபடுத்தவே படுத்தாது இந்த சனி பகவான். மற்றபடி ஏதாச்சும் பெரிய அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. குழந்தைங்க விஷயத்துல கொஞ்சம் உங்களுக்கு மன சங்கடங்களோ இல்லை அவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு கவலைகளோ இது எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 5ஆம் வீட்டுல சனி நிற்கிறது அதிர்ஷ்டத்தையும் குழந்தை அமைப்பு, பூர்வீக சொத்துக்கள் இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கான சூழல்கள் ஏற்படுத்தும். சரி, இந்த சனியுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் நாம் இப்ப பார்க்கலாம். சனி பகவான் 5ஆம் வீட்டுல நின்று உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்க்குது. 7ஆம் இடங்கிறது துணை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். இங்க சனி பகவான் பார்க்கறது கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கல்யாணத்துல தாமதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன இருந்தாலும் சனி குரு வீட்டுல நின்னுதான் பாக்குது. அப்படி ஒன்றும் முழுமையான கெடுபலன்களை அது செஞ்சிடாது. 7ஆம் வீட்டை பார்க்கறதுல ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. துணை இடத்துல கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், அது எல்லாமே சரியாயிரும். 11ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால மூத்த சகோதர இடத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தொழில்ல பெரிய லாபங்களை எதிர்பார்த்து நம்ம போக முடியாது. 10 ரூபா போட்டா 12 ரூபா 15 ரூபா கிடைக்கும். மற்றபடி வந்து 10 ரூபா போட்டு 25 ரூபா கிடைக்குமான்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா முடியாது. சனி 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால. சனி 11ஆம் வீட்டை பார்க்கறதும் சில அதிர்ஷ்ட அமைப்புகளை கெடுக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சனி 2ஆம் வீட்டையும் பார்க்குது. நீங்க வந்து எந்த இடத்துலயும் சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாது. குடும்பத்துல சின்ன சின்ன தகராறுகள் வரவே தான் செய்யும். உங்களோட பேச்சே உங்களுக்கு பகையாக வந்து சேர்ந்துரும். கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக சனி 5ல நின்று பெரிய அளவுகள்ல அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தள்ளினாலும் பெரிய அளவுகள்ல கஷ்டங்களையும் சோதனைகளையும் தராது அப்படிங்கிறத உண்மை. அதனால 5ல் இருக்கிற சனியை கண்டு நீங்க பயந்துக்க வேண்டியது கண்டிப்பாக கிடையாது. சரி, அடுத்தது குரு பகவான் எங்க இருக்கிறாரு, என்ன செய்யுங்கிறத பார்ப்போம். குரு உங்க ராசிக்கு 8ஆம் வீட்டுக்கு வருது. 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்ததுன்னா இது வந்து உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் போக வைக்கும், வெளிநாடு போக வைக்கும். ரொம்ப நாளா வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டு இருந்தவங்க எல்லாமே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக போக முடியும். அங்க போய் நல்ல பொருளாதாரம், நல்ல வருமானம், இது எல்லாத்தையுமே அடைய முடியும். நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே 8ல குரு நிற்கிறதுனால கண்டிப்பாக தரும். குருவுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் பார்ப்போம். குரு 8ஆம் வீட்டுல நின்று 12ஆம் வீட்டை பார்க்குது. 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம். இங்கே குரு பகவான் பார்க்கறதுனால ரொம்ப வந்து ஆன்மீக நாட்டங்கள் அதிகமாகும். வெளியூர் பிரயாணங்கள் மூலியமாக லாபங்கள் வரும். செலவுகள் அதிகரிக்கும். அது சுப செலவுகளாகவே இருக்கும். 2ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. எப்படி இருந்தாலும் உங்க கையில பொருளாதாரம் இருந்துகிட்டே தான் இருக்கும். கடனாகவோ இல்ல அடுத்தவங்களுடைய பணமாகவோ உங்க கையில பொருளாதாரம் இருந்துகிட்டு தான் இருக்கும் 8ல குரு இருக்கிறதுனால. அதே மாதிரி 4ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், இதை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். அங்க குரு பார்க்கறதுனால கடன் வாங்கியாவது ஒரு வீடோ வண்டியோ வாங்கணும்னு நினைப்பீங்க. அது வாங்கவும் முடியும். அதுக்கான சூழல்களை குரு பகவான் ஏற்படுத்தி தருவாரு. 8ல குரு நிக்கிறதுனால கடன் மூலியமாக சொத்துக்கள் அமையும், வீடு வாகனங்கள் அமையும். இதுல வந்து உங்களுக்கு தடைகள் இருக்காது, கண்டிப்பாக நடக்கும்.
ஆக குரு 8ல நின்று உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தையும் வெளியூர் பிரயாணங்களையும் வண்டி வாகனங்களையும் தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. சனி 5ஆம் வீட்டுல பெரிய அதிர்ஷ்டத்தை தள்ளினாலும் பெரிய கஷ்டங்களையும் சோதனையும் தராத ஒரு நிலையில இருக்குது. அடுத்தது வந்து ராகு கேதுக்கள் எங்க இருக்குது, அது என்ன செய்யுங்கிறதையும் பார்ப்போம். ராகு பகவான் 4ஆம் வீட்டுல உங்க ராசிக்கு 4ல் இருக்குது. 4ல் இருக்கக்கூடிய ராகு குருவோட பார்வையில் இருக்கிறதுனால எந்த விதத்திலையும் பாதிக்காது. படிக்கிறவங்களுக்கு படிப்புலையும் நல்ல விதமான கவனங்கள் ஏற்பட்டு நல்ல விதமாகவே படிப்பாங்க. அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த ராகு பகவான் தருவாரு. நல்ல சுகபோகமா வாழ வைக்கும். ராகு 4ல நின்னாலே நல்ல சிந்தனைகள் இருக்கும், நல்ல அறிவாற்றல் இருக்கும், நிறைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். அதனால நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க கூடும். 10ல கேது நிக்கிறது தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் பண்றவங்களுக்கு தொழிலை எச்சுப்படுத்தி கொண்டுட்டு போறதுக்கு இது சரியான நேரம். அதே மாதிரி வந்து வேலையில் இருக்கிறவங்களுக்கும் வேலையில ஒரு முன்னேற்றம், வேலையில ஒரு ப்ரொமோஷன், வேலையில அதிகமான ஈடுபாடு, அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகளை 10ஆம் வீட்டில் இருக்கிற கேது பகவான் உங்களுக்கு அமைச்சு தருவாரு. ஆக சனி மட்டும்தான் நல்லது செய்ய முடியாத ஒரு சூழல்கள் இருக்குது. அதே சமயம் கெட்டது செய்ய முடியாத சூழல்லையும் இருக்குது. மற்றபடி குரு ராகு கேது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறங்காட்டி இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாகவே இருக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. உங்க ஜாதக ரீதியாக தசாபுக்திகள் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ரொம்பவுமே சிறப்பு மிக்க ஆண்டாகவும் இருக்கும். நீங்க உங்க ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.